கண்டிப்பாக வேணும்னு சொன்னால் ஐயோ அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும், இவ்வளோ வெயிட்டாக இருக்கும், நாங்கள் கொண்டு போகிற சாமானே கூடன்றது மாதிரி. அப்போ நாங்கள் அங்கேருந்து கொண்டு வரும் பொழுது இதில் வந்த சாமானே எல்லாமே வந்து இரும்பு பொருட்கள். அப்போ எத்தனை கிலோ நிற்குமன்றதை வந்து முதல்ல பார்க்க வேணும். இவ்வளோ பொருட்கள் பார்க்குறது உங்களுக்கு சில பேருக்கு ஈஸியான நிறைய இருந்தாலும் அங்கே இருந்து அதை கொடுத்து அதை அனுப்பி கொண்டு வரும் பொழுது எவ்வளோ ஒரு எனக்கு மேலதிகமான பொருட்களை வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இதையும் கொடுத்துட்டு அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். மறுபடியும் வந்து நேற்று என் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய காலையில் வந்து என்னுடைய ஹராஜில் வந்து நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து வேலை செய்கிற கண்டு போய் அம்மாட்ட சாப்பிட்டு அப்படி இங்கே வந்தேன்னா நீங்கள் வந்து வேறு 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 சின்ன வேலையில் இருந்து அதை செய்தபடியால் அந்த இன்ஜின் வேலை நான் வந்து செய்யலை. அப்படின்னு அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் வந்து நான் கலட்டி இருக்கிறேன். ஓகே, இன்றைய நாள் எங்களோட வீடியோ வந்து முழுமையாக பார்க்க முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். சரியான வெயில் வைக்க அப்படி இதுவும் தாங்கிடலாம், மழை மப்பும் வெயிலுமா இருக்குது. ஓகே, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் உள்ளுக்கு வந்து கலட்டை கரலேறி இருக்குமென்றது மாதிரி ஏன்டா வச்சுட்டு வச்சது தானே. இந்த பாருங்க எப்படி கிடக்கண்டு, என்ன கண்டிஷனில் கிடக்கண்டு. புலவில் இருந்தால் இதான ஃபுல்லாக போட்டு தான் கலட்ட வேணும். அப்போ இது எல்லாத்தையும் வந்து கலட்டியாச்சு. அப்போ இனி வந்து இது கலட்டினா இதை வந்து ஃபுல்லாக இது வந்து ஸ்டார்டிங் கோயில் சில இது வந்து இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி தான் ஓடி இருந்துச்சுன்னு சொன்னால் இது வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இந்த கோயில் வந்து சில நேரம் அடிச்சிருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த குழாயில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளுக்கு தேய்ச்சி கிடக்கு. அப்போ என்ன பொருளையுமே வந்து சின்ன பிள்ளை வரைக்கும் நாங்கள் அதை என்ன டக்குன்னு செஞ்சிடணும். செய்யலைன்னு சொன்னால் இதுக்கு ஒரு பிரச்சனை சிலவை கூட்டிடும். அது எதுவே அது எந்த வேலையாக இருந்தாலும் தான். அப்போ இதை வந்து நாங்கள் இன்ஜினை வந்து இப்போ என்ன செய்யணும்னா ஃபுல்லாக கலட்ட போகிறோம். நம்ம கலட்டி வந்து இப்போ தண்ணி லைன் எல்லாமே வந்து பார்க்க வேணும். அந்த உள்ளுக்குள்ளே தண்ணி போகலை, இன்ஜினுக்குள்ளே தண்ணி போகலை. அப்போ அதனடியால் பிரச்சனை இல்லை. இதுகளால் தான் பிரச்சனையாக இருந்திருக்கு. அப்போ இதை வந்து கலட்டினு சொன்னால் ஓரளவுக்கு ஃப்ரீயாக சுத்தமாண்டா நான் நம்புகிறேன். என்னென்று இந்த முதல் அரைவாசி வந்து புழையில் தான் பிடிச்சி கொண்டு வந்திருக்கு. இன்ஜின்காரனு கால் பண்ணினா அவர் இன்றைக்கு எனக்கு கோயிலில் சோறு வாங்கிட்டு பிடிக்க வேலை கடிச்சு வராங்க கொண்டு வந்து தாராக்கண்டு. அவன் நான் ஆன்சர் பண்ணல. இந்த கோயில் சோறு நல்லா இருக்கும்னு சொல்லி அது என்னன்னு சொல்ல மச்சப்படையலாம் ஆட்டிறைச்சியோட சாப்பாடுன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணினார். நான் ஆன்சர் இல்லை. அப்போ தான் பிடிக்க பிடிச்ச அடியை அடிச்சாலும் ஆன்சர் இல்லா வழியாக தான் ஊருக்கு போட்டுனேன். ஓகே, இப்போ சும்மா கையால் சுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதனுடைய கோயில் தான் முட்டினது. அப்போ இதை வந்து நான் ஃபுல்லாக கலட்ட வேணும். அதுக்கு முன்னாடி எங்களுடைய தொழிலை நேசித்து பார்த்து இந்த தொழில் ரீதியாக நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கிறபடியால் நானும் ஒரு பெரிய அளவு நிலைமைக்கு வர வேணும் என்றதை வந்து ஒரு ஒவ்வொரு முறையுமே வந்து எனக்கு தண்டு இதால் ஒரு சாவியை செட்டில் இருந்து ஒவ்வொன்றையுமே வந்து அனுப்பி கொண்டிருக்கிறவர். அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். டென்மார்க்கில் இருக்கிறவர். அது கொஞ்சம் சாமான் மறுபடியும் இன்றைக்கும் வந்திருக்கு. அதையும் உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். எப்படி என்றதை பாருங்க. அவர் வந்து என்னன்னு சொல்கிறது, நான் இங்கே வேலை செய்கிற சில டைமில் என்னோடய வீடியோ கால் கதை கேட்க ஒன்றையும் வந்து பார்த்துருப்பேன். பார்க்க நான் வந்து இங்கே அந்தரப்படுறதோ அந்த சாமான் இல்லை இந்த சாமான் இல்லைன்றக்க ஒரு சில விஷயங்களை எனக்கு தெரியாத விஷயங்களையும் வந்து அவர் எனக்கு சொல்லி தருவார். என்னென்னு சொன்னால் அனுபவ ரீதியால். அப்போ நானும் வந்து உண்மையிலேயே வந்து அதுபோல் கேட்டு தெரிஞ்சு கொள்வது எப்படி என்ன மற்றத்தில் எனக்கு சில நேரங்களில் எதுவும் வாகனமோ என்னென்றாலும் இப்படி வேலை செய்கிறது இல்லை விலங்கையிலே இருந்தாலும் நான் அவங்களுக்கு கால் பண்ணுவேன். அப்போ அவர் வந்து இப்படி அதை செய்ய அதை செய்ய என்று சொல்லி ஒவ்வொன்றையும் வந்து செய்யும் பொழுது அவர் வந்து எனக்கு சொல்லித்தரது வந்து சரியான முறைக்கு இருக்கும், சரியான முறையில் வந்து இருக்கும், செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் அவர் நேசித்து என்னன்னு சொல்கிறது, அவருடைய எண்ணங்கள் வந்து நான் வேலை செய்கிற ரீதியால் இன்னும் பெரிய அளவில் ஒரு பெரிய அளவுக்கு வர வேணும்ன்றது மாதிரி தான் அவர் வந்து இந்த தொழிலை ரொம்ப நேசிக்கிறவங்க. நம்ம குடும்பமே வந்து அப்படி நேசிக்கிறபடியால் மறுபடியும் நான் எனக்கு அந்த சாமான்களை வந்து நான் காட்டுறேன். ஏன்னா ஒரு முறையுமே வந்து நான் ஒவ்வொன்றையும் உங்கள்கிட்ட வந்து சேவனை கொள்கிறேன். நான் என்ன பொருள் இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாத மாதிரி எல்லாத்தையுமே வந்து காட்டுறது. அதே மாதிரி இந்த முறையும் வந்து வந்திருக்கிற பொருட்களை நான் உங்களுக்கு வந்து காட்டுறதாக இருக்கிறேன். இதுக்குள்ள வந்து கூடுதலாக இருக்கிற சாமான் என்று பார்த்தாலே அவர் ஒவ்வொன்றும் அங்கே இருந்து அனுப்பியிருக்கிற சாமான்கள் என்னட்ட இருந்து இருக்குது. அவர் வரும்பொழுதும் நிறைய சாமான்களை வந்து நான் எதிர்பார்க்காமலே அவர் வந்து எனக்கு தேவைக்கு அதிகமாக எல்லா பொருட்களையும் வந்து கொண்டு வரவர். அந்த வகையில் மறுபடியும் இந்த முறை இதை வந்திருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மைக்குமே வந்து எனக்கு அந்த ஆள் வந்து நான் வேலை செய்கிறது ஒவ்வொன்றையும் வந்து தேவைன்னு சொல்லி இங்கே எனக்கு இதெல்லாமே வந்து உண்மையாகவே முக்கியமான ஒரு சாமான். நான் இதை வந்து என்ன சொல்கிறேன்டா, இதை வந்து நான் இங்கே யாழ்ப்பாணத்திலேயே சரி வேறு இடத்துலலாம் நல்லது நல்லதுன்னு சொல்லி நிறைய நான் வாங்கியிருக்கிறேன். எல்லாமே வந்து பழுதாக போயிடும். இதை வந்து நான் அவர்கிட்ட சொல்லக்கூடிய இல்லை. ஆனால் வந்து அவர் என்னோட வேலை செய்ய சில வீடியோ காலில் நிற்பார். நிற்கிறத பார்த்துட்டு இருந்தால் இதை வரும்பொழுது எனக்கு கொண்டு வந்தார். உண்மையிலே வந்து பெரிய அளவு ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும் முக்கியமான ஒரு சாமான். இந்த எவ்வளோ தூரமும் அமர்த்தி பிடிக்கலாம், லொக் ரோடு மாதிரி அமர்த்தி பிடிக்கலாம். அந்த வகையில் நான் வாங்கினது எல்லாமே பழுதாக போயிட்டுது. இதோட ஒரு 10-15க்கு மேலே வாங்குறதும் ஒரு கொஞ்ச நாளில் பாவிக்கிறதும் மா போயிட்டுது. அப்போ அதனடியால் இதை நான் கவனமாக அப்படியே துடைச்சி துடைச்சிட்டு அப்படியே வச்சு விடுறது அதில். அதே மாதிரி இதில் நடக்கிற சாவியில இருந்து கணக்கு, அதாவது வந்து நான் நுட்பமான முறையில் செய்யக்கூடிய வேலைகள்ல இருந்து எல்லாத்தையும் மிஷினால் செய்யக்கூடியதுலேருந்து நிறைய சாமானை அவர் வந்து அங்கே இருந்து என்ன சொல்கிறது, ஒரு கம்பெனியில் எப்படி சாமான் இருக்கணுமோ அப்படி இருக்க வேணும்னு சொல்லி இப்போ எனக்கு வந்து தேவைக்கு அதிகமாக என்னுடைய வேலைக்கு அதிகமாக சாமான் வந்து வந்துட்டு எந்த வேலைக்கு இந்த செய்கிற வேலைக்கு அதிகமாகவே அப்படி அவ்வளோத்தையும் கொடுத்து விட்டேன். அதே மாதிரி இப்போ இதுக்குள்ள சொல்ல போனால் அதுக்கு நிறைய எடுத்து காட்டுவோம். இப்போ நான் உங்களுக்கு இதை சும்மா நோமல் இப்போ அதாவது இந்த வந்ததை காட்டுறதாக இருக்கிறேன். பாருங்க, இப்போ இதை வந்து வீடியோவில் காட்டணும் அதுன்றது சொல்லி அவங்களோட விருப்பம் ஒன்றும் இல்லை, என்னுடைய ஒரு விருப்பம். நாங்கள் செய்கிற வேலையை வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்த நேசித்து அவர் வந்து பார்க்குற ஒரு நிமித்தம் இல்லை. நான் வந்து மற்றவங்களும் அந்த வேலையை வந்து விரும்பி பார்க்குறவங்க, அதனடியால் அவங்க நேசித்து அனுப்பின பொருள் நான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் காட்ட வேணும்னு சொல்லி. முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன இருக்கும் எனக்கு இல்லை. ஒரு முறையுமே வந்து ஒவ்வொரு பொருட்களும் வந்து வரைக்க வரைக்க நான் என்னடாப்பா இது என்ன இருக்கும் என்ன இருக்கும்ன்ற மாதிரி நினைக்கிறது. அதே மாதிரி ஓகே, அதான் எல்லாம் பிளான் பண்ணி தான் நான் வந்து ஒவ்வொன்றையும் வாங்கி அனுப்புவோம். அதாவது வந்து இதுக்குரிய விளக்கத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டியே ஆக வேணும். இது என்ன இதுன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டியே ஆக வேணும். ஆக வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அப்போ அதனடியால் நான் அதை வந்து செய்து காட்டத்தான் வேணும். நான் வந்து வேலை செய்யக்க கத்தியெல்லாம் எல்லாம் போட்டு சில சாண்ட் பேப்பரால் போட்டு பாலிஷ் பண்ணி கொண்டு இருந்திருப்பேன். ஒவ்வொரு பொருட்களையும் பாலிஷ் பண்ணி கொண்டிருப்பேன். அதனடியால் அவர் வந்து இது பாருங்க, ஒரே மட்டம் லெவலாக முறையில் இருக்குமென்றதுக்காக இதை இப்படி பாலிஷ் பண்ணலாம், இதால் பாலிஷ் பண்ணலாம். வேண்டாம் வேற ஒன்றும் கத்தி எழுதல் போட்டோம்னா இதில் காயம் வந்துச்சுன்னா கேஸ்கெட் எரிஞ்சு பழுதாயிரும். அப்போ இதை நாங்கள் இப்படி போடுவோமா இருந்தால் ஒரு இது வரும், ஷைனிங் கொண்டு வரும். அப்போ அதுக்கு உரிய மாதிரி தான் இதை அனுப்பியிருக்கிறேன். இது வந்து உண்மையிலேயே பார்க்க அங்கே வந்து நெஞ்சு 1 2 3 4 5 6 2 இப்படி கணக்கு கிடக்கு, எக்கச்சக்கம் கிடக்கு. இது கண காலத்துக்கு காணும் நல்ல பொருட்களே. சரி, அப்போ அதே மாதிரி இதையும் பார்த்துருப்பீங்க. அப்போ அவரும் வந்து இந்த மெக்கானிக்கோட சம்மந்தப்பட்டு இருக்கிற வழியால் தான் அதை வந்து ஒவ்வொன்றையுமே வந்து இருக்கார். அதே மாதிரி இது வந்து உண்மையிலேயே எங்களுடைய வேலைக்கு மிக பெரிய ஒரு சுகமான ஒரு சாவி உண்டு. என்னென்னு சொல்கிறது, இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் சாவி ஒன்றை போட்டுட்டோம்னு சொன்னால் இப்போ கலட்டுறதுக்கு அடுத்து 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 பூட்டி கலட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
நாங்கள் நெட்டை கலட்டுறதுக்கு இப்படி போட்டுட்டோம்னா இப்படியே பூட்டலாம். அதே மாதிரி இலக்கி போட்டு இப்படியே இழக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டு வகையாகவும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த இதில் வந்து 1 2 3 4 5 சாவி வந்திருக்கு. அப்போ என்னுடைய அந்த இன்ஜினுக்குரிய ஆணி நெட்வொர்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சாவியும் அப்படியே சரியான முறைக்கு வந்திருக்கு. சரி, அப்போ இதே மாதிரி அடுத்தது இது வந்து என்னென்னு சொல்கிறது, இதில் வந்து இதே மாதிரி பாக்ஸ் தான். அந்த ஒவ்வொரு பொருட்களையும் வந்து கலட்டி எடுக்கலாம். மற்றது வந்து இது ரூலர், இது வந்து ஒரு மட்டம், என்னென்னு சொல்கிறது, அளக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். இதில் வந்து நாங்கள் இதை வந்து இப்படியும் பயன்படுத்தலாம். இதில் வந்து மேடு பள்ளமாக இருக்காண்டு இப்படி சும்மா அப்படியும் பார்க்குறதுக்கு நான் பயன்படுத்தி கொள்ளலாம். இது அடுத்தது பாருங்க, கை க்ளோஸ். அதாவது வந்து நான் வேலை செய்ய சொல்லுவார் அடிக்கடி, கை க்ளோஸாக போட்டு வேலை செய், கை க்ளோஸாக போட்டு வேலை செய், கைக்கும் பாதுகாப்பாக இருக்கும், மண்ணெண்ணெயில் வந்து என்று சொல்லி அவர் சொல்லி சொல்லி தான் நானே இதை வந்து இந்த கை க்ளோஸை பாவிக்க வழுக்கிட்டது. அதே மாதிரி இங்க வரைக்கும் எனக்கு டசினாக கொண்டு வந்திருக்கேன். இது மட்டும் இல்லை, வீட்டையும் ஒரு ஒன்று விழுந்து கொண்டு சொல்கிறேன், வீட்டை கிடந்தது உண்டு. அப்போ அந்த வகையில் இது ஒன்று வந்திருக்கு. அடுத்தது இன்ச் இது போன முறையும் கொடுத்து விட்டுருந்தேன் பெரிய அளவில். இந்த பேப்பர் வந்து ஏதாச்சும் வந்து போர்வலுக்கு போடுறதுக்கு வந்து நைஸான பேப்பர். இது ஒரு சின்ன துண்டு கிழிச்சாலே காணும். நாங்கள் மண்ணெண்ணெயில் நின்று வேலை செய்யும் இந்த பேப்பர். கருணா காலத்துக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பாருங்க, ரப்பர் தொட்டியல். நாங்கள் அந்த போர் கிராங்க் கேஸுகள் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒன்று பூட்டிட்டு கிராங்க் கேஸுகள் வந்து இப்படி தட்டிடுறாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வேறு இரும்பு சுட்டியல் பாய்ப்புமாக இருந்தால் காயம் விழும். இது வந்து ரப்பர் சுட்டியல். ஓ, ரப்பர் சுட்டியல் தான். அப்போ ஒன்றும் காயங்கள் வராது. அப்போ ஒவ்வொன்றையும் வந்து இதையும் வந்து இப்படி நார்மலாக எல்லாரும் பார்த்து அனுப்பிடலாது. எதாவது தேவை எப்படி எப்படின்றதை வந்து என்னென்ன மாதிரி மினக்கட்டு வாங்கி அதை வந்து அனுப்புறதை வந்து இப்போ அனுப்பியிருக்கிறாருன்றதையும் பார்க்க வேணும். மற்றது வந்து ஒரு வேலையை வந்து செய்கிறதுக்கு எது எது அதுக்குரிய பொருட்கள்ன்றதை பார்த்து அனுப்பியிருக்கிறார். அடுத்தது இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் எந்த விதமான ஆணி நட்டு கலட்டி இல்லாட்டிலும் கரலுக்கு வந்து பாவிக்கலாம். இந்த பாவிக்கக்கூடியதான் இது. இது போன முறையும் எனக்கு வந்து அனுப்பி கொண்டு வந்தவர், விதைக்கு கொண்டு வந்தது. அதே மாதிரி இதை பாருங்க, இது வந்து ஒவ்வொன்றும் இந்த கிடக்கு. வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அவர் கோல் ஒன்று விளங்க ஆவணிக்கிறார். அதில் அப்படி பாவிக்கிறேன் இல்லை இப்படி பாவிக்கிறேன்றது மாதிரி இதுக்குள்ள எனக்கு செட்டிங் இருக்குது. விளங்கில கடிங்க ப்ரோ பாப்.
இந்த இதை காணலையே, இதுக்கு கொழுவுறன்றது இது எல்லாம் செட்டாக வந்திருக்குது. அதுக்குரிய அனுப்பினாலும் அதுக்குரிய விளக்கங்களை அவர் வந்து கண்டிப்பான முறையில் சொல்லுவார். இதில் முழு முழு செட்டுமே இதில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஓகே, அப்போ வந்து பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் இங்கே வாங்குகிற பொருட்களை விட வெளியிலேருந்து வாரது வந்து உண்மையிலேயே வந்து நல்லா பாவிக்கும். அப்போ உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது எல்லாமே வந்து முக்கியமான சாமான். ஒவ்வொன்றுமே வந்து நாங்கள் கொண்டு ஒரு கார்பரேட்டர் ஆணியோ அதில் உடைக்க மாட்டே ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் உடைச்சி போடும். இங்கே இதெல்லாம் அலங்கின்ற இதுகள் அலங்கி குரு எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, எல்லாமே வந்து ஒரு பொறுமதியானது தான். ஏன்னா அங்கேருந்து வார சாமான் எல்லாமே வந்து பொறுமதி, ஏன்னா நல்ல குவாலிட்டியானது. இது என்னது? இதை பாருங்க, இதுவும் வந்து ஒரு முக்கியமானது தான். அது வந்து எனக்கு அந்த போன முறை காற்று பிடிக்கிறதுல வந்து பார்த்துருப்பீங்களா, அதை கொடுத்துருந்தோம். இதுவும் வந்து ஒரு சாண்ட் பேப்பர் தான், பூட்டிட்டு வந்து போலீஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொன்றையும் வந்து இதுண்ட இதுக்குரியது வந்து அங்கே கிடக்கு என்னட்ட. இது வந்து அவர் தான் அனுப்பியிருக்கிறார். இப்போ நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் உங்களுக்கு காட்டுன்றதான் விளங்கும். ஓகே, இப்போ நான் வந்து இதை முதல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் தான் வந்து இது நான் இன்னும் பாவிக்கவே இல்லை. இந்த இதுக்கு பயன்படுத்துகிறக்கூடிய மாதிரி தான் அந்த பேப்பர் ஐட்டம். இந்த இதை பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லிப்பேன், சூப்பு தடி மாதிரி கிடக்காண்டு லாலிபப் மாதிரி. அதே மாதிரி தான் இது. இதில் இருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றுமே வந்து வேலைக்கு முக்கியமானது. இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு ஆங்கிளில் ஒவ்வொரு ஒரு இதுலேயும் இருக்குது போலீஸ் பண்ணக்கூடிய மாதிரி. அந்த இதில் தான் இந்த இதையும் வந்து இப்படி இந்த இதுகளில் பூட்டிட்டு இதுகளுக்குள்ள கொழுவி தான் போலீஸ் பண்ணுறது. சகல சகல ஐட்டமும் இருக்குது. நான் இது வரைக்கும் இன்னும் பாவிக்கல. நான் ஏற்கனவே தான் சொல்லியிருந்தேன், எனக்கு மேலதிகமான பொருட்களை வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இதையும் கொடுத்துட்டு இதாக மட்டும் அடுத்த சாவி செட்டையும் கொடுத்துருக்கேன். அப்போ நான் வளமையாக கரண்டால் வச்சு கலட்டி பாவிக்கிறதா என்னட்ட அங்கே கிடக்குது. அப்போ இதே வந்து பார்த்துருப்பீங்க அழிஞ்ச. அதே மாதிரி தான் இந்த பேப்பர் ஒவ்வொன்றும் போட்டு போலீஸ் பண்ணுறது. இல்லைன்னா நாங்கள் லேத்தையை கொண்டு போகணும். அறிவு இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் லேத்தும் பாவிக்காமல் இதுகளை கொண்டு பயன்படுத்தி கொள்ளலாம். எங்கள்ட வேலைக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். அப்போ அவரும் அதை குறிச்சிட்டு தான் ரைட் இவன் ஓகே இவனுக்கு இது சரியாக இருக்குமென்றதை அவர் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒன்றை கொடுத்துருக்கிறார். அடுத்து இதுவும் ரெண்டு வந்திருக்கு. இதெல்லாம் கன காலத்தே காணும். உடம்பு போட்டு இல்லை. இது என்ன இது? இது பேப்பர். இது வந்து எங்கள் வேனுக்கு வைக்கிற கூட கையெழுத்து வைக்கிறதுக்கு. இது வந்து வேனுக்கு வைக்கிற பேப்பர். ஆடு சாரி, இங்கே அது இங்கே கிடக்கு பார்த்தீங்களா? காற்றுல கொழுவி போட்டு நான் இதை பார்க்காதான் கொடுத்தேன். காற்றுல கொழுவி போட்டு இந்த பேப்பர் இது இதில் கொழுவி கிடக்கு. இப்போ இதைத்தான் இது தேய் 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 தேய நாங்கள் ஒவ்வொன்றையும் பொலிஷ் பண்ணி கொள்ளலாம். அப்படி இப்படி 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 பொலிஷ் பண்ணி கொள்ளலாம் கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதில் கொழுவி கொழுவி உண்மையிலேயே வந்து ஒவ்வொன்றுமே வந்து முக்கியமான சாமான். ஒவ்வொன்றையும் வந்து மெசேஜ் வாங்கி இருக்கு. அதாவது வந்து இது என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு வேஸ்ட்டு தான். அந்த அந்த லீக் பண்ணாமல் அப்படியே வந்து போட்டுறதுக்காக இருக்கும். மற்றது வந்து போஸ்ட் கிளிப், இதே மாதிரி அவங்களுக்கு கொம்ப்ரெசர் காற்று லீக் ஆகாது அது இதுன்னு சொல்ல இஞ்சத்தை கிளிப்புகள் பிரச்சனை. இஞ்சத்தை கிளிப்புகளுக்கும் அங்கேருந்து வர கிளிப்பும் குவாலிட்டி பார்த்து எவ்வளோ உண்டு சொல்லி எவ்வளோ ஹெவியாக இருக்குண்டு. எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம். அதே மாதிரி இது என்ன, இது என்ன, இது உலங்கில காப்பு மாதிரி கிடக்குது. மோனிக்காக்கு வர வேண்டியது இங்கே வந்துட்டோம். அது மாதிரி இதை பாருங்க, இது வந்து அந்த மாற்றி கொழுவுறதுக்கு இருந்தது. மற்றது வந்து இது நான் வந்து என்னோட ஒரு கார் வேலை செஞ்சு கொண்டு ஆணி ஒன்று உடைச்சிட்டுது. அப்போ உடைச்ச உடனே அவர் சொல்லி கொண்டு வந்தால், இப்போ இந்த ஆணியை வந்து நீ ஒட்டி கலட்டுறக்காண்டி நீ அங்கே கொண்டு போக. அப்போ இந்த ஆணியை வந்து நீ உங்கள் கடையிலே வச்சு கலட்டக்கூடிய மாதிரி நான் ஒன்றிஞ்சேந்து தேடி உனக்கு வாங்கி அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் இன்ன தேர வாங்கி அனுப்ப போகிறேன்னு பார்த்தேன். அப்போ ஏற்கனவே ரில்லர்லாம் கிடக்குது. அப்ப இந்த ரில்லரால் வந்து உடைஞ்ச ஆணி கோட்டையை போட்டுட்டு ரோங் த்ரெட், அதாவது வந்து இதை பூட்டு ஆணியை கலட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரி இதை வந்து வாங்கி அனுப்பியிருக்கிறார். இந்த இது வந்து ரோங் த்ரெட். அப்போ நாங்கள் அந்த ஆணிக்கு ஓட்டையை போட்டு போட்டு ஆணியை மேலே இழுக்கும், கலட்டின ஆணியை உடைஞ்சிருக்கிற ஆணியை மேலே இழுக்கக்கூடிய மாதிரி இது. அதே மாதிரி வேறு என்ன ஒன்று சூப்பர் குழு வரும், சூப்பர் குழு. மற்றது வேறு மற்றது காட்டக்கூடாது உங்களுக்கு, என்ன மற்ற வரும் பேக் மற்ற இந்த ஸ்கூல் ரெண்டு கிடக்கு. சரி, அப்போ பார்த்துருப்பீங்க. அப்போ அடுத்ததான் இதுவும் வந்து என்னன்னு சொல்கிறது, அவர் வந்து வேலையில் நிற்க இப்போ நான் சில வேலையில் சனி ஞாயிறு அவருக்கு வேலை இல்லை. அப்படியான நேரங்களில் நிற்க நான் வேலை செய்கிற நேரம் அவர் வீடியோ காலில் நின்று பார்க்க ஒரு கால் ஒரு ஓரிங் தேவைன்றதுக்கு போட்டு சூப்பர் குழுவால் போட்டு ஒட்டி தண்டி கொண்டு நடந்துட்டேன்றபடியால் விதம் விதமான ஓரிங்கை வந்து அனுப்பியிருக்கிறார். உனக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கக்கூடிய மாதிரி இங்கே பாருங்க, ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் கிடக்கு. ஒவ்வொரு சைஸ்லேயும் ஓரிங் இருக்குது. இந்த அப்போ ஒவ்வொன்றையுமே வந்து நாங்கள் இந்த வந்திருக்கிற பாக்ஸில் இருந்து அப்படியே கவனமாக பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் கொண்டு கொண்டு போட்டோம்ன்றது சொன்னால் தான் நான் இதில் தேடி கிண்டி பார்க்க வேணும். இங்கே பாருங்க, இப்போ ஒரு குட்டி சைஸில் வேணுமெண்டா இதுக்குள்ளே எடுத்துக்கொள்ளலாம், பதிஞ்ச குட்டியாக. அதே மாதிரி ஒரு அளவான சைஸ் தேவையான இதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பல விதமாக இருக்குது. இப்போ எனக்கு இந்த சைஸை விட இந்த லைனில் இருக்கிற சைஸ் முக்கியமாக தேவை, இவ்வளோ தேவை, நம்ம கணக்கு அந்த இருக்கிறதுக்கு அதுக்கு தேவையாக இருக்கும். அப்போ அதே மாதிரி இந்த வகையில் கவனமாக இதை எடுத்து இப்படி இங்கே வச்சுக்கொள்ள வேணும். அதே மாதிரி இது என்ன இது? இது வந்து ரிபட்.
இங்கே அதான் சொன்னேனே, அங்கத்திய சாமானுக்கும் இங்கத்திய சாமானுக்கும் கணக்கு வித்தியாசம். ரிபட் கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ எனக்கு ரிபட் கண் எல்லாமே என்னென்னு சொல்கிறது, இது ஒன்று அந்த சில வழியில் இந்த இன்ஜின் மூடியல் அப்படி எதுவும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் இந்த ரிபட் கண் வந்து கண்டிப்பாக முறையில் வந்து தேவைப்படும். நான் அந்த வீடியோ எடுத்து நிற்க இப்போ அதாவது வந்து அந்த சாவி ஒன்று தேவைன்னு சொல்லி இதை வாங்கி கொண்டு போகிறாங்க. அந்த ரோட் வேலை செய்கிறார்கள் வந்து அந்த ஏதோ ஒன்று பழுதாக போயிட்டுன்னு சொல்லி 9ஆம் நம்பர். அப்போ இப்படித்தான் சிலது வந்து அதில் வாகனம் பிழைச்சிட்டு இதில் வாகனம் பிழைச்சிட்டுன்னு சொல்லி வந்து வாங்கி கொண்டு போவாங்க. தங்களோட தேவை முடிஞ்சதுன்னா எங்களோட பிள்ளைகள் என்ன செய்யுங்கன்னா அப்படியே வீட்டை போயிருங்க, கொண்டு வந்து தார பழக்கமே இல்லை. அப்படி கணக்கு. அப்போ எங்களோட முந்தைய நான் எங்களோட வேலை செய்ய சொல்கிற பழக்கம் இதுதான். அதில் ஆட்டோ பிழைச்சிட்டு இதில் மோட்டர் சைக்கிள் நின்றுட்டு செயின் கலட்டி போட்டு வந்து சாவி கடை என்ன கேட்கா நீங்கள் ஒன்றும் கொடுக்கக்கூடாது. அந்த நேரங்களில் நான் ஊமை வேற பேச மாட்டேன். அப்படி அப்படி இருக்கிற மாதிரி. அதே மாதிரி தான் இப்போ வந்து கேட்க கேட்க என்ன செய்யறது, எங்களுக்குரிய அந்தரம் தான் அவங்களுக்கு என்னச்சு கொடுத்து விடுறது. ஆனால் அவங்கள அதை புரிஞ்சு கொள்றீல்ல. இப்போ கொடுத்து விட்டுருக்குறேன்னு பார்ப்போம் வருமாண்ட மாதிரி. இப்படி எத்தனையோ அலங்கி செட் எல்லாமே வந்து போயிட்டுது. சரி, அதே மாதிரி இதில் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே அடுத்தது காட்டணும் உங்களுக்கு. இது என்ன இது? இங்கே ஒட்டி கிடக்கும். அங்கே அடுத்து இது வந்து அதுதான் பேப்பர். இது நான் கிரைண்டருக்கும் பாவிக்கிறது. ஆனால் கிரைண்டருக்கு பாவிக்கிற மாதிரி தான் இது வந்து ஒவ்வொரு பொருட்கள் இதையும் வந்துன்ற மாதிரி. அடுத்தாக்கள் வைனம் பழைய பொருட்கள் அண்டி கொண்டு இரும்பை அலுமினியத்தை இரும்பின்ற விலைக்கு வாங்குறதுக்கு.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பழைய உடைந்த புதிய
ஆ
அதே இல்லை,
மேசன் ஒன்று வழங்கப்படும்.
அதான் சொல்கிறேன், அலுமினியத்தை இரும்பின்ற விலைக்கு அலுமினியத்தை கேட்குறேன்.
பழைய
ஒன்றும் தெரியலையேண்டா அப்படி வந்து ஃபேக் ஆட்டி போட்டு போடுவினம் சில பேர்.
மற்றும் உங்கள் வீட்டு பாவனையில் உள்ள தேங்காய் சிரட்டைகள் இருந்தால் கொண்டு வாருங்கள்.
இந்த அடுத்தது இந்த குரோடு நல்லா இருக்குது.
உங்கள் வீட்டு பாவனையில் உள்ள தேங்காய் சிரட்டைகள் இருந்தால் கொண்டு வாருங்கள்.
கடைசியாக இப்போ சிரட்டை மடுக்க அவ்வளோ கட்டினோம்.
பழைய இரும்புகள், பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், கார்ட்போர்ட் மட்டைகள், பாவிக்க முடியாத புத்தகம், பொதிகள், பழைய
இது வந்து டேஸ்டர். அதே மாதிரி அலங்கி செட் வீடியோவில் பார்த்துட்டு நாளைக்கு கேட்க வராங்களோ யாருக்கா தாண்டி கொண்டு உன்னிட்ட கிடக்குத்தானேன்ட்டு என்னென்னு சொல்கிறது. உண்மையிலேயே வந்து என்னோட கிடக்கிற முதல் வாங்கி வச்சது எல்லாத்தையும் கொடுத்து விட்டு கொண்டு வந்து தந்ததே இல்லை எத்தனையோ பொடிகளுக்கு. அதான் சொல்கிறேன், இப்போ வீடியோவில் காட்டினோன்னே இது ஒரு பக்கம் யோசனையாக கிடக்கு போட. இந்த அதே மாதிரி இதில் வந்து ஒரு நாங்கள் அந்த ஒரு பாக்ஸையும் வந்து கொடுக்கலாம், கொடுவை போட்டு பாவிக்கக்கூடிய மாதிரி. இது வந்து என்ன நினைக்கிறீங்க? டிஷ்
சாப்பாடு
இந்த ஏன் திறந்து காட்டையில் என்ன பிங்கல் இல்லை, அதை காட்ட தான் வேணும். ஒரு கிரைண்டருக்கு பாவிக்கிற டிஷ், கம்பியெல்லாம் நீங்கள் வெட்டுறதுக்கு உரிய டிஷ் தான் இந்த டிஷ். இது வந்து என்னட்ட வந்து இந்த அளவில் இருக்குது. அது பெட்டியெல்லாம் அனுப்பி கிடக்கு, வீட்டை கிடக்கு. ஒன்றே காணும் எனக்கு ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி. அடுத்தது வந்து லொக் கலட்டுறது, இது அங்கே விதம் விதமாக இது அனுப்பி விடுறது இருக்குது. அதே மாதிரி இதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று அன்றைக்கி சொல்லியிருந்தவர் தான். இதுக்குரிய முதல்ல இதை எப்படி துறக்கிறது? இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு இவன் இதில் இந்த மாடலோட பாருங்க எப்படி இப்போ இதான்னு சொல்லி. ஏன்னா இது வந்து என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு பஞ்ச் நாங்கள் வச்சுட்டு சுட்டியால் அந்த சின்ன சின்ன வந்து இடையிலுக்குள்ள வச்சு தட்டி கலட்டுறதுக்குரிய பஞ்ச் தான் இது. ஒரு சைஸில் இருந்து 1 2 3 4 5 6 சைஸ், 6 சைஸில் இருக்குது. இந்த ஒவ்வொன்றும் பெரிய சைஸில் இருக்குது. இதை வந்து நான் இங்கே ஆணி உடைஞ்சா அதை தூக்கி பார்த்துட்டு இதால் தட்டுறது அந்த ஆணி என்று போட்டு இதுக்கே வச்சிருவேன், பழுதா போயிடுமென்ட்டு. பதினடியால் உண்மையிலே வந்து எல்லா பொருட்களும் முதல்ல வந்து இருக்க வேணும். இல்லையாண்டா இருந்தால் தான் வேலை செய்கிறதுக்கும் சரியான முறையில் இருக்கும். சில இடங்களில் வேலை நல்லா தெரியும், ஒழுங்கான ஆயுதங்கள் இருக்காது. சில இடங்களில் நல்ல ஆயுதம் இருக்கும், வேலை தெரியாது. அந்த வகையில் நீங்கள் நடிக்கிறார். ஹலோ, ஓ வாங்க வாங்க, கடையில் நிற்கிறேன், நான் பார்க்குறேன். வாங்க, கடையில் நிற்கிறேன். ஓகே. நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து என்னென்னு சொல்கிறது, இது வந்து நாங்கள் அந்த ஒன்று கரண்ட் வரையிலேண்டா ஒன்று கொடுத்துட்டு ஒரு லைனை வந்து பார்த்தா இதுக்குள்ள வந்து லைட் எரியும். அப்போ இதே வந்து இது வந்து மிக முக்கியமானது உண்டு. நாங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது வந்து ஒரு இது செய்து காட்டணும்னா இப்போ உங்களுக்கு காட்டலாம். இப்போ என்னென்னு சொல்கிறது, இது வைத்தண்டா இது ஒன்றுக்கு லைனை கொடுப்போம், உங்களுக்கு பைக்கள் கடை காட்டலாம். ஒன்று கொடுத்துட்டோம்னு சொன்னால் இது அடிச்சுட்டா இல்லையான்றது, கரண்ட் வருதா இல்லையான்றது ஒன்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது என்ன, இது சென்ஸ் ஆடு இங்கே இது அடுத்தது. இதுவும் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல சாவி. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரிலாம் கிடக்கு. இந்த சகலமும் உண்மையிலேயே வந்து இருக்குது. இந்த இது அதோட என்ன நம்பர் 11. ஓகே. இந்த இப்படி இதுவும் விதமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது.
குட்டி வைக்கிறது.
இது வந்து புட்டி வைக்கிறவங்க என்ன, இதால் புட்டி வைக்கிறவங்க இதை பார்த்தா உடனே கத்தி மாதிரி கிடக்கு, அவசரத்துக்கு வெட்டலாம், நல்லா கிடக்கு.
ம்.
அடுத்தது இது என்ன, இது இது ஒரு முக்கியமான சாமான் தான். அது வந்து என்னென்னு சொல்கிறது, நான் குளிச்சுட்டு உங்களுக்கு தெரியும் இது மாதிரி, அதாவது வந்து பேர் வருதில்லை, ஞாபகத்திற்கு வருதில்லை. இப்போ நாங்கள் இதில் பூசுறதுக்குரியது நல்ல இது, நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
சொல்லி அனுப்பியிருந்தோம். அதே மாதிரி இது என்ன, இது இது என்ன சாமான்? கொஞ்சம் பொறுமையாக பார்த்தா தெரியும்.
சாவி தான்.
ஓ, இதுவும் வந்து அந்த பொஞ்சு தான் பாருங்க. இது வந்து ஒரு பல விதமான பொஞ்சு. அப்போ இதெல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த ஒரு மெக்கானிக் வேலை செய்து கொண்டு இருக்கிறாக்களுக்கு தான் இந்த வேலையில் இந்த இதுகள் வந்து விளங்கும். அந்த சிஸ்டங்கள் ரைட் என்னென்ன தேவையுண்டு. உண்மையிலேயே வந்து இதெல்லாமே வந்து ஒரு முக்கியமான சாமான். அதாவது வந்து கொம்பனியில் தான் இதுகள் எல்லாமே இருக்கும். என்ன இல்லைன்னா இங்கே நாங்கள் வந்து பாவிக்கிறது பழைய ஸ்க்ரூ டிரைவர் புது ஸ்க்ரூ டிரைவரில் போட்டு அடிதானே. அப்போ அந்த வகையில் இதுவுமே வந்து எல்லாமே வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. நாங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து மினக்கட்டு காசை கொடுத்து போய் ஒவ்வொன்றையும் வாங்கி இப்போ ஒரு லக்கேஜ் கொண்டு வராக்களுக்கு தெரியும், இங்கே யாருக்கு அதை கொண்டு போய் இதை கொண்டு போண்டாலே அவங்க வந்து வெறுப்பாங்களே என்ன. கண்டிப்பாக வேணும்னு சொன்னால் ஐயோ அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் இவ்வளோ வெயிட்டாக இருக்கும், நாங்கள் கொண்டு போகிற சாமானே கூடன்றது மாதிரி. அப்போ நாங்கள் அங்கேருந்து கொண்டு வரும் பொழுது இதில் வந்த சாமானே எல்லாமே வந்து இரும்பு பொருட்கள். அப்போ எத்தனை கிலோ நிற்குமன்றதை வந்து முதல்ல பார்க்க வேணும். இவ்வளோ பொருட்கள் பார்க்குறது உங்களுக்கு சில பேருக்கு ஈஸியான நிறைய இருந்தாலும் அங்கே இருந்து அதை கொடுத்து அதை அனுப்பி கொண்டு வரும் பொழுது எவ்வளோ ஒரு சிரமம்ன்றதை யோசிச்சுட்டு இருக்கணும். எத்தனை நாள் சென்று இதை போய் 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 ஒவ்வொரு நாளும் சென்று போயிட்டு அதை பார்த்துட்டு ஒவ்வொன்றையும் போய் வாங்கினது வந்து எவ்வளோ ஒரு இதாக இருந்திருக்குமன்றதை வந்து ஒரு மனிதனுடைய அன்பை இதில் வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி இதை வந்து என்னோட காத்தி நல்ல கூர் காத்தி. ஓகே, அப்போ அந்த வகையில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ இதில் கிடக்கிற பாக்ஸுமே வந்து இந்த பாக்ஸே மாதிரி 4 3 அங்கே கிடக்குது உள்ளுக்குள்ள. எல்லாத்தையுமே வந்து அனுப்பியிருக்கார். ஏன்னா எல்லாம் வந்து எல்லா தொழிலும் வந்து உலகுக்கு அதிகமான முறையில் நீ ஒன்றே யோசிக்கக்கூடாது. உன் தொழில் ரீதியாக என்ன தேவை என்ன பொருட்கள் தேவை என்றாலும் இது வரைக்கும் எனக்கு அது தேவை இது தேவை என்று நான் சொன்னதே இல்லை. ஆனால் அவர் தான் முழுக்களையும் வந்து என் கடையை வந்து அப்படியான முறையில் முழு சாமானும் இங்கே இருக்க வேணும் என்றதை வந்து என்னன்னு சொல்கிறது, நான் பாவிக்கிற ட்ரில்லரோ சரி அதோ இதோன்னு சொல்லி எல்லாம் அவர்கிட்ட பேர் சொல்லுவேன், அவர்கிட்ட பேர் சொல்கிற தான் முழு சாமானுக்கு இருக்குது. ஓகே, அந்த வகையில் உண்மையிலேயே இதை கொடுத்து விட்டு அங்களுக்கு சரி நன்றி என்று சொல்லி நான் அதை பிரிக்கல. என்னன்னு சொல்கிறது, அப்படி அளவில் நாங்கள் இதாண்டி பழகையில் இதை வந்து பார்க்குறவங்க நினைப்பாங்க என்னடா கொடுத்து விட்டவங்களுக்கு நன்றி சொல்லி கொண்டது மாதிரி. அந்த வகையில் உண்மையாகவே என் தொழிலை அவர் நான் நேசிக்கிறதை விட என்ன என்ற தொழிலை நேசிக்கிறது வந்து அவர் கூட அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு உறவை கடவுள் எங்களுக்கு கூட இணைச்சி தந்திருக்கிற அன்னைக்கு இப்படி ஒரு அன்பு எல்லாருக்குமே கிடைக்கணுன்றது தான் என்னுடைய இது. மனிதனுடைய அன்புகள் வந்து பொருட்களாலேயும் சரி காசு பணத்தாலேயும் நிறைந்து வாரதும் இல்லை, ஒருத்தனுடைய மன ரீதியான ஒரு அன்பால தான் வாரது தான் அது உண்மையான ஒரு அன்பு. அந்த பாசத்தை வந்து எவராலேயும் விலை கொடுத்தும் வாங்கவும் இயலாது. ஒரு அவ்வளோ தூரம் ஒரு இதாக இருக்கும். ஓகே, இந்த அன்பு வந்து என்றைக்குமே ஒரே மாதிரியே வந்து நான் நீடிக்கணும்னு சொல்லி தான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை சொல்லி பிரார்த்திக்கிறது. ஓகே, அப்போ அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ இன்ஜின்காரன் வந்து இந்த இடைக்குள்ள வந்து கால் பண்ணினவன். அப்போ நினைச்சிருப்பான் என்ன நண்பா விடிய காலமே வந்து இன்னும் என்ஜின் கலட்டவே இல்லை கலட்டவே இல்லைன்ட்டு நேற்றே சொல்லிப்படன் புலவில் எல்லாம் வந்து கரல இருப்பே கிடக்கண்டு. அப்போ அதே மாதிரி இதே மாதிரி பார்த்து கொண்டு இருந்தால் நினைப்பான் இங்கே இன்னும் செய்யலையே ஒன்று மாதிரி. இப்போ இன்ஜின் அவசரம் இல்லை, இப்போ மீன்பாடுகள் இல்லாதபடியால் இனி வந்து செய்ய போகிறேன். இனிதான் வந்து வேலையை செய்ய வேணும். அப்போ ஓகே, அப்போ உடனே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ மனசுக்குள்ள ஒரு ஏக்கமாக கிடக்கு, வாங்கி கொண்டு போனோம் சாவி கொண்டு தாரானோ இல்லையோன்றதுதான் ஒரு ஏக்கமாக கிடக்கு. சரி, அப்படி இருந்தாலும் ஓகே பரவாயில்ல. நான் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு என்ன ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். சரி, அப்படி வேறு காய்ச்சல் இருக்கு. அங்கே வந்துட்டேன். இப்போ சில வழியெல்லாம் இந்த சாவி சரி வரையில வேறு சாவி. ஓகேயா? Okay, thank you. மேலே மனுஷர்கள் தான் இப்படி இருக்கணும். சிலர் என்ன சொல்லுங்க, அப்போ ஓட் போடுற இடத்துல நிற்கிறாங்க, இப்போ கொண்டு வந்து தரையிலேண்டு போட்டு வந்துடுவாங்கன்ற ஒரு நினைப்பில் கொண்டு வந்து தந்துருவாங்க. இது வந்து என்ன பலவிதமான அனுபவம். என்ன சில இடங்கள்ல வேறு இடங்கள்ல என்ன அப்படியே தங்களோட அலுவல் முடிஞ்சுதானே என்று போயிடுவினோம். பலவிதமான மனிதர்கள் இந்த உலகத்திலேருந்து வாழ்கிறாங்க. அப்படி தான் எல்லாத்தையும் கண்டு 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 வந்துட்டோம். ஓகே, இதே மாதிரி பார்த்துருப்பீங்க. இது கூடி அவர் அனுப்பி விட்ட சாவி தான். சரி, இன்ஜின் எல்லாம் ஃபுல்லாக பிரிச்சுட்டேன். அதை கொண்டு வந்து இன்ஜின் எல்லாம் ஃபுல்லாக பிரிச்சாச்சு. காரணம் என்றால் உள்ளுக்குள்ளே தண்ணியில் கொஞ்சம் போயிட்டு கிராங்க் இந்த குருவுக்கெல்லாம் ரீட்டு ரீனோடியால் இன்ஜினை பிரித்து வச்சிருக்கிறேன். எல்லாம் சுட்டியால் இதில் அடித்து தான் எல்லாம் கலட்டினார். இந்தா அடித்து தந்தா கீழ் இதுக்கு போட்டு அடித்து தான் கலட்டி வச்சிருக்கேன். இந்த மரக்கட்டையாலாம் அடித்தது. இவ்வளோ கரலாக கிடக்குண்டு வாங்க, இப்படிலாம் கரலாக இருக்குண்டு. அப்போ இந்த இன்ஜினை நாளைக்கு தான் நான் பூட்டி கொடுக்க போகணும். இந்த எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் உப்பு பிடிச்சி போய் கிடக்கு, பார்த்துருப்பீங்க. அப்போ எல்லாம் பிரிச்சாச்சு தானே? ஓகே, பார்த்துருப்பீங்க. பூட்டைக்கு பார்ப்போம்.